நம்ம ஷெட்டு வந்து இந்த மாதிரி அமைச்சிருக்கீங்க, இதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க இந்த ஷெட்டு அமைக்க?
ஆ சார், இதுக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா ஆயிடுச்சு
இதில் எத்தனை மாடு கட்டலாங்க?
சார். இதில் உள்ளார கட்டினாலே ஒரு இருபது மாடு கட்டலாம்.
சரி, எப்படிங்க இந்த மாட்டு பண்ணை தொழில் தான் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கீங்களா?
ஃபஸ்ட் ஒர்க் போயிட்டுருந்தேன், ஒன்றும் சேலரி எல்லாம் ஒன்றும் கம்ஃபர்டபுளாக இல்லை.
சரி. ஆ,
சரின்ட்டு அப்புறம்
இந்த வைக்கோல் பிஸ்னஸ்ஸு, இந்த மாட்டு பண்ணை, இதுலலாம் உங்களுக்கு மொத்த வருமானம் எவ்வளோ வருங்க?
சார் ஒரு ஒன் லேக் ரீச் ஆகுது சார்.
ஒன் லேக். வண்டி ஓ ஓடுமா?
ஆ யூஸ் பண்ணுறோம் சார், யூஸ் பண்ணுறோம்.
யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
இப்போ டைம் இல்லாதனால யூஸ் பண்ணுறதில்ல.
சரி சரி சரி. ஆடுகள் எத்தனை எத்தனை ஆடுகள் வச்சுருக்கீங்க?
ஆடு செம்மறி ஆடு ஒரு எட்டு ஆடு இருக்குது, வெள்ளாடு ஒரு ஒரு பத்து ஆடு இருக்குது.
சரி.
அது உள்ளார ரூம்குள்ளே அடைச்சிருக்கு.
ம் ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா, ஒரு வழக்கம் போல் நம்ம ஒரு மாட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். ஒரு பத்து மாடுகள் வச்சு ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. இல்லாமல் வைக்கோல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்.
வணக்கம் சார்,
ம், உங்களை பற்றி ஒரு அறிமுகம், உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணிட்டு?
என் பேர் வந்து விஜயகுமார் சார்.
சரிங்க.
Pogalur village, Annur taluka, Pogalur village. புகழூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளார சினியகுண்டன்புதூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர். வந்து மாடு ப்ளஸ்ஸு தோட்டம் இருக்குது. அடிஷ்னலாக வைக்கோல் பிஸ்னஸ் பண்ணிருக்கோம்.
நீங்கள் என்ன என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன முடிச்சிருக்கீங்க?
நான் டிப்ளமோ இசிஇ.
டிசி. இது எப்படிங்க இந்த மாட்டு பண்ணை தொழில் தான் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கீங்களா?
ஃபஸ்ட் ஒர்க் போயிட்டுருந்தேன், ஒன்றும் சேலரி எல்லாம் ஒன்றும் கம்ஃபர்டபுளாக இல்லை.
சரி. ஆ.
சரின்ட்டு அப்புறம் அப்படியே அது பண்ணியாச்சு.
ம் சரி. இது வைக்கோல் சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க, எப்படிங்க, எங்கேருந்து வாங்குறீங்க, எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க?
ஆமாம் சார். தஞ்சாவூர், கும்பகோணம், திருவாரூர் ஃபுல்லாமே அந்த டெல்டாவில் இருந்து எடுக்கிறோம்.
ம் ம்
கேட்குறவங்க நம்ம சரௌண்டிங் இப்போ ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த நம்ம பெல்ட்டை எங்கே கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம். இப்போ இந்த ஈரோடு அந்த ஏரியாவிலையும் நெல் போடுறாங்க.
ஆமாம் சார். அது வந்து வருஷத்தில் நாலு டைம், ஒரு சீசனுக்கு வந்து இருபது நாள் தான் உங்களுக்கு அறுவடையே ஆகும். அந்த இருபது நாள் தானே ஆகும். அது மீதி டைமில் இப்போல்லாம் கிடைக்காதுல்ல.
ம்
அதனால் நம்ம டெல்டாவில் வந்து வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கிடைக்கும்.
ம்
அப்படி இல்லைனாலும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, குடோனில் ஸ்டாக் இருக்குது, அதில் எங்கூட எடுத்து கொடுத்துக்கலாம்
ம் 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 ம். எவ்வளோ தோட்டம், எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க,
சார். தோட்டம் ஒரு பத்து ஏக்கர் இருக்குது சார்.
என்னென்ன போட்டிருக்கீங்க,
கரும்பு, கருவேப்பிலை சார். எல்லாம் லேபர்ஸு ஷார்ட்டேஜ்னால லேபர்ஸ் கம்மியாக இது பண்ண முடியுமோ அதை அதை பண்ணிக்கிறோம்.
எத்தனை வருஷங்கள் இருக்கும் ஷெட்டு போட்டு?
இந்த செட்டு போட்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு சார். அஞ்சு வருஷம் ஆச்சு
அஞ்சு வருஷம் ஆகுது. எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க?
சார். இப்போ ஒரு பத்து மாடு இருக்குது, கன்றுக்குட்டி ஒரு எட்டு கன்றுக்குட்டி இருக்குது. அது போக உழவு மாடு ரெண்டு இருக்குது.
என்னென்ன மாதிரியான மாடுகள் நம்மகிட்ட இருக்கு?
சிந்து, ஹெச்எஃப், ஜெர்சி மூ சார்.
ம்
மூ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு அறுபது டு எழுபது லிட்டர் பால் நம்ம கொடுக்குறோம்.
ம்
ஹட்சன் டைரிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம். எவ்வளோ மா மாடுகள் கறவைகள் இருக்குங்க?
கறவையில் ஒரு ஏழு மாடு கறவைகள் இருக்குது.
ம். சரிங்க. இப்போ நம்ம ஷெட்டு வந்து இந்த மாதிரி அமைச்சிருக்கீங்க, இதுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க இந்த ஷெட்டு அமைக்க?
ஆ சார், இதுக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஏழு லட்ச ரூபா. அஞ்சு லட்சம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஏழு லட்சம்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு லட்சம். ஏன்னா நம்ம கீழே பேஸ்மெண்ட்டை வந்து இதாக ஹைட்டாக பண்ணி போட்டோம். இன்னொன்று ஃபுல்லாமே காங்கிரீட் போட்டிருக்கோம்.
ம்
அதனால் அமௌண்ட்டு ஜாஸ்தி வந்திருக்கு.
ம்.
அடிஷ்னலாக ஃபீட் ரூம் தனியாக ஒன்று பண்ணியிருக்கிறது, ஃபீட் ரூம் பண்ணியிருக்கிறதுனால அதனால் காஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இந்த பக்கம் ரூம் போட்டிருக்கீங்க. ம். இப்போ அது பயன்படுத்துகிறீங்களா? போய்ட்டு பயன்படுத்திக்கிட்டு தான்.
ஆ அதை ஃபீட் ரூம் பயன்படுத்திகிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க. இது எப்படி அமைச்சிங்க? உங்களோட நீங்களாக அமைச்சிங்களா இல்லை ஏதாவது
இல்லை, நாங்களாம் எங்கள் ஓன் டெசிஷன் தான்.
இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு அமைச்சிருக்கீங்க?
ஆ
இது எத்தனைக்கு எத்தனை செட்டுங்க?
சார், ஃபிஃப்டி டூக்கு டுவெண்ட்டி டூ இன்னர் இருபத்தி ரெண்டு இன்னர்.
ஐம்பத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு.
இது வந்து எக்ஸ்ட்ரா பதினேழு அடி இது உள்ளார.
ம். இருக்குங்களா? ஆ.
மழை வந்தது மழை வந்தது அப்படின்னா ஆடுக எல்லாமே வந்து உள்ளாரையும் கட்டிக்குவோம். உள்ளாரையும் பார்த்தீங்கன்னா மாடு கட்டுறதுக்கு
இதில் எத்தனை மாடு கட்டலாங்க?
சார் இதில் உள்ளார கட்டினாலே ஒரு இருபது மாடு கட்டலாம்.
சரிங்க.
நம்ம பிளான் வந்து ஒரு முப்பது மாடு உள்ளார கட்டுற மாதிரி பிளான் பண்ணி கட்டணும்.
ம்.
அப்புறம் வெளியே இடம் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறக்காக வெளியும் இது பண்ணிட்டோம்.
ம். கன்றுக்குட்டியெல்லாம் எத்தனை கன்றுக்குட்டி இருக்குங்க?
சார் கன்றுக்குட்டி சின்ன கன்றுக்கு ஒரு அஞ்சு கன்று இருக்குது, பெரிய கன்றுக்கு ஒரு எட்டு கன்று இருக்குது.
ம். ம். கன்று நீங்கள் வந்து வெளியில் சேல்ஸ் பண்ணுறதில்ல, நீங்களே வளர்த்துக்கிறீங்க.
வெளியே சேல்ஸ் எல்லாம் பண்ணுறது நாங்கள் வளர்த்துக்கிறதுங்க.
ஆ. நம்ம மாடு எல்லாத்துக்குமே காலில் ஒரு மாதிரி இருக்குங்க.
அது அண்ணாங்கால் போட்டு மேயுது இல்லைங்களா, மேயிறதுனால அந்த காலை கட்டுறதுனால உங்களுக்கு அந்த கால் வந்து அந்த தழும்பு மேய்ச்சல் கொண்டு போயிடும்.
ஓ, மேயிற மே மேய்ச்சல் கொண்டு போகிறீங்க. யாருக்காவது கன்று ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொடுப்பீங்களா?
நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கிறது, இல்லாட்டி வெளியே எடுத்து கொடுக்கலாங்க.
கொடுக்கலாம். நீங்கள் அந்த இது அந்த யாராவது கேட்டாங்கன்னா எடுத்து கொடுக்கலாம்.
வெளியே எடுத்து கொடுக்கலாம், எடுத்து கொடுக்கலாம்.
என்ன மாடு வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இப்போ நம்ம எந்தெந்த ஏரியாவுக்கெல்லாம் வைக்கோல் சப்ளை பண்ணுறீங்க?
சார் ஈரோடு ஈரோடு ஸ்டார்டிங்கிலிருந்து வெள்ளையங்காடு, தோலம்பாளையம், ஊட்டி வரைக்குமே பண்ணிட்டு தான் இருக்குங்க.
ம். ம். ம்.
நம்ம இந்த மூணு டிஸ்ட்ரிக் கவர் பண்ணுறோம். மூணு நாலு டிஸ்ட்ரிக், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி.
ம். எப்படிங்க வண்டியில் கொண்டு போய் சப்ளை பண்ணுறீங்களா?
ஆ வண்டிங்க
யாருக்காவது இப்போ வைக்கோல் தேவைப்படுதுன்னா நீங்கள் கொடுப்பீங்களா?
ஆ கொடுக்கலாம் சார்.
என்ன விலைன்னு கொடுத்துட்ருக்கீங்க?
சார் நம்ம அந்த மார்க்கெட் ரேட் என்னமோ அந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஏன்னா ஒரு மழை பெஞ்சதுன்னா அவங்க வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகும், இல்லைன்னா இப்போ நார்மல் டைமில் ரேட் டவுன் ஆகும். அதான் அது மாதிரி
இப்போ என்ன விலையிலேருந்து என்ன, அதாவது ஆவரேஜாக என்ன விலையில இருக்கும்?
இப்போ டூ ஃபிஃப்டிலிருந்து டூ எயிட்டி வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது ஒரு
டிஸ்டன்ஸ் பேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மினிமம் டூ ஃபிஃப்டி
ஆ அது என்ன சொல்லுவீங்க அந்த ரோலர்?
ஒரு பேல் ஒரு பேல் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு பேல் ஒரு பேல் வந்து டூ ஃபிஃப்டி. ம்.
என்னென்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நான் நவம்பர் டிசம்பரெல்லாம் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால் இப்போவே இந்த சீசனில் வாங்கி வச்சுக்குவாங்க.
ம்.
இன்னும் நவம்பர் டிசம்பர் வாங்கும்போது இன்னும் ரேட்டு வந்து முந்நூறுரூவா ரீச் ஆயிரும்.
ம் ம்
முந்நூறுரூவாய்ங்கையில் அவங்களுக்கு கட்டாது இல்லைங்களா?
ம் ம்.
அப்படியே எடுத்து கொடுத்தாலும் நம்ம அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத கொடுக்க முடியும். அங்கே ஸ்டாக் வச்சுருப்பாங்க, அதை தான் எடுத்து கொடுக்க முடியும்.
இப்போ நம்ம வைக்கோல் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு ஸ்டாக் வச்சுக்கலாங்க?
சார் நிழல் வெயில் படாமல் உள்ள குடோனில் ஸ்டாக் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெண்டு வருஷம் வச்சிங்கனாலும் ஒரு துளி கலர் ஃபேட் ஆகுது.
ம். ஒன்றாவது. ம்
இன்னொன்று நீங்கள் வாங்குறதுலேயும் ஒரு விதம் இருக்குது.
ம்
நல்லா காஞ்ச வைக்கோல் வாங்கிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் வச்சிங்கனாலும் அப்படியே இருக்கும். ஈரத்தை வாங்கினீங்கன்னா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா உள்ள ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும்.
ம் ம்
ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி அந்த நாளைக்கு ஓப்பன் பண்ணி இது பண்ணும்போது அந்த டஸ்ட்டு மாதிரி வர்றதுக்கு ஆரம்பிக்கும்.
ம்.
அது வந்து மாடு சாப்பிட்டுது அப்படின்னா அதுக்கு அந்த சளி அது மாதிரி எல்லாம் இதாகும்.
சரிங்க. இப்போ யாருக்காவது வைக்கோல் தேவைப்படுச்சுன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாங்களா?
தொடர்பு கொள்ளலாம்.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
Nine eight four double two six eight three eight zero.
சரிங்க. நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் நீங்கள் கறக்குறீங்க?
சார் நம்ம வந்து அறுபது டு எழுபது லிட்டர் பால் நம்ம கொடுக்குறோம்.
எங்கே கொடுத்துட்ருக்கீங்க?
ஹட்சன் டைரிக்கு இங்கே லோக்கலில் இருக்குது, அதை அங்கே கொடுத்துட்ருக்கோம்.
ஹட்சன் டைரி. அவங்களே வந்து எடுத்து போயிடுவாங்களா? நீங்கள் போய்
இல்லை நம்ம சொசைட்டியில் கொண்டு போய் நம்ம ஊற்றணும் ஊற்றணும்
ஊற்றணும். என்ன ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க?
சார் ஆவரேஜ் ஒரு முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வருதுங்க.
ம். இப்போ
இப்போ ரேட்டு குறைச்சிட்டாங்க. இல்லைன்னா ஒரு அளவுக்கு நல்லா தான் வந்துட்டு இருந்து இப்போ ரேட்டு குறைச்சதுக்கப்புறம் ரேட்டு கம்மி, ஒரு நாலு ரூபா பக்கம் குறைச்சிட்டாங்க.
சரிங்க சரி.
அதனால் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அதிகபட்சம் நாற்பது ரூபா, குறைஞ்சது முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வருது.
ம் ம் ம். இப்போ நீங்கள் ரொம்ப வருஷங்களாக நீங்கள் மாட்டு பண்ணையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கனால இப்போ இந்த சினை பொடி பிடிக்கிறதுக்கெலாம் என்ன பண்ணுறீங்க மாடு?
ஆமாம் சார். சினை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மசால் ஃபுல்லாக அந்த கோ ஃபோருங்கிற வெரைட்டி போட்டால் அந்த சினைப்பிடிப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறாங்க.
ம்
வெட்டினரி டாக்டர்கிட்டே கேட்டிருக்கோம், அவங்களும் அதுதான் சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னொன்று அந்த பருவத்துக்கு பருவம் மாறாமல் நம்ம அந்த ஊசி போட்டோம் அப்படின்னாலே வந்து உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வந்து வர்றதில்லை.
ம் ம்
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோதுமை தவிடுன்னு சொல்லுவாங்க, அது போட்டாலும் அந்த கம்ப்ளைண்ட் வந்து இருக்குது.
ம்
ஏன்னா நாங்கள் பார்த்திங்கன்னா போன வருஷத்தில் ஒரு ஆறு மாடு வந்து செனை பிடிக்காமையே விற்றுட்டோம்.
ம் ம் ம்
சுத்தமாக அந்த செனை பிடிப்பு தன்மையே இல்லைங்கிறாங்க. அந்த சத்து பத்தில் கர்ப்பப்பையில் வந்து அந்த சத்து இல்லை சத்து இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
நாங்களும் நிறைய டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணோம், நிறைய செலவு பண்ணோம், முடியல. எவ்வளோ நாளைக்கு வேஸ்ட்டாக வச்சுட்டு அது பாலும் கறக்கிறதில்ல, அதுக்கு எவ்வளோ நாள் தீனி போட முடியும்ன்ட்டு கொடுத்துட்டோம். இந்த கோதுமை தவிடு முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கோ ஃபோருங்கிற ஒரு வெரைட்டி வந்து அவாய்ட் பண்ணிட்டா நல்லது.
சினை பிடிக்கிறதுக்கு இந்த பீர் வேஸ்ட்டு சொல்கிறாங்கல்ல, பீர் வேஸ்ட்டு போட்டால் சினை பிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
சார். நம்ம பீர் வேஸ்ட் யூஸ் பண்ணுறதில்ல பண்ணுறதில்ல.
பண்ணுறதில்ல. ஆ ஆ ஆ.
அது என்னென்னா உங்களுக்கு அதை கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணணும்.
ம்
இல்லைன்னா அதில் வந்து புழுவெல்லாம் வைக்கிது.
ம்.
அந்த பீர் வேஸ்ட் கரெக்டாக எடுத்து நம்ம பண்ணணும்.
நிறையா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க மாட்டு பண்ணையை பற்றி. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு நார்மலான விவசாயி வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது இல்லாமல் அவர் வந்து வைக்கோல் வியாபாரமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வைக்கோல் வியாபாரம் வைக்கோல் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.